ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோட்டலில் ஏகப்பட்ட ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஜாப் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கேட்டகரி ஜாப்ஸுமே இருக்குது. ஸோ ரெகுலராக வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான ஜாப் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? ஹோட்டல் குருவின் சுதர்சன் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ தான் நியூவாக ஓப்பன் பண்ண போகிறாங்க. அவங்களுடைய நிறுவனத்துக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. கான்டாக்ட் நம்பர் இங்கே கொடுத்துருக்காங்க, nine five double zero eight eight two one four three. இன்னொரு number nine three six two five one zero one zero one zero அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கான்டாக்ட் நம்பரை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. என்னென்ன போஸ்டிங் பார்க்கலாம். Restaurant supervisor male and female, cashier male and female apply பண்ணிக்கலாம். Captain male and female apply பண்ணிக்கலாம். Waiter male and female apply பண்ணிக்கலாம். Helper male and female apply பண்ணிக்கலாம். கிச்சன் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. சவுத் இந்தியன் மாஸ்டர், அடுத்து பார்த்தீங்கன்னா பரோட்டா மாஸ்டர், தோசை சப்பாத்தி மாஸ்டர், இட்லி இடியாப்பம் அந்த மாதிரி ஹோட்டலில் என்னென்ன ஃபுட் இருக்கோ எல்லாத்துக்குமே மாஸ்டர்ஸ் கேட்டிருக்காங்க. கட்டிங்க்கு மாஸ்டர், கிச்சனுக்கு ஹெல்ப்பரு, அரவை, அதுக்கப்புறம் ஸ்டோர் கீப்பர் போத் வந்து male and female, security male and female apply பண்ணிக்கலாம். House keeping supervisor both apply பண்ணிக்கலாம். ஜூஸ் மாஸ்டர் போத் அப்ளை பண்ணிக்கலாம். டீ காஃபி மாஸ்டர் கேட்டிருக்காங்க. ரிசப்ஷனிஸ்ட் கேட்டிருக்காங்க. ரூம் கிளீனிங்க்கு, பார்சலுக்கு கேட்டிருக்காங்க. பா அடுத்து பார்த்தீங்கன்னா வெயிட்டர், கிளீனர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் ஓகே தான், எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் ஓகே தான். டைரக்ட் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய பயோடேட்டா, ரெண்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டு இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதாம் தேதி ரெண்டு நாளுமே இன்டர்வியூ நடக்குது. காலையில் பத்து மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. குரு ஹோட்டல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பழைய பஸ் நிலையம் பெரம்பலூரில் தான் ஜாப் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.